ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து இது இந்திய சுதந்திர வரலாற்றிலே மிக முக்கியமாக குறிக்கப்பட வேண்டிய ஆண்டு நண்பர்களே. ஏனென்று சொன்னால் இந்த ஆண்டில்தான் ஆங்கிலேய அரசு வங்கப் பிரிவினையை மேற்கொள்கின்றது. வங்கதேசத்திலே மிகப்பெரிய கிளர்ச்சியாளர்கள் உருவாகி கொண்டிருந்தார்கள். வங்க மொழி என்கின்ற அந்த மொழி உணர்வோடு அவர்கள் ஒன்றுபட்டிருந்ததை காண சகிக்காத இந்த ஆங்கிலேய அரசு உடனடியாக இவர்களை எப்படியாவது பிரித்தாக வேண்டும், எப்படி பிரிக்கலாம் என்று பார்த்தது. இங்கு இந்துக்களும் முஸ்லிம்களும் உறவாடி கொண்டிருப்பதை பார்த்தது. இதை பிரித்து விட்டால், இந்த மதத்தின் பெயரை சொல்லி பிரித்து விட்டால் நமக்கு சாதகமாக அது அமையும் என்று நினைத்தார்கள். அதைத்தான் அவர்கள் அன்றைக்கு கிழக்கு வங்கம் மேற்கு வங்கம் என்று செய்தார்கள். அதன் வாயிலாகத்தான் இன்றைக்கு வங்கதேசம், அந்த கிழக்கு வங்கம்தான் இன்றைக்கு வங்கதேசமாக நின்று சண்டையிட்டு கொண்டிருக்கின்றது, சிதைவுற்று கொண்டிருக்கின்றது, நலிவுற்று கொண்டிருக்கின்றது என்பது நமக்கு தெரியும் நண்பர்களே. இதை செய்தது, இதற்கு விதை போட்டது ஆங்கிலேய அரசு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து இந்த வங்கப் பிரிவினை இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கியது. மிகப்பெரிய ஒரு தேச விடுதலை உணர்வை மக்களிடம் கொழுந்து விட்டு எரிய செய்தது இந்த வங்கப் பிரிவினை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் சுதேசி இயக்கங்கள் நம்முடைய தமிழகத்திலே உருவாக ஆரம்பித்தனர். இந்த சுதேசி இயக்கத்தில் முதன்மையானவராக கருதப்படுகின்றவர் தான் வ உ சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழன் என்று நாம் அழைக்கின்றோம். தூத்துக்குடி ஒட்டபிடாரத்திலே பிறந்தவர். இந்த வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றி பேசும் பொழுது ஒரு விஷயத்தை நாம் சொல்லியாக வேண்டும். இந்த வ உ சிதம்பரம் பிள்ளை யார் தெரியுமா? கட்டபொம்மனுக்காக தலை கொடுத்தானே தானாபதி பிள்ளை. இந்த தானாபதி பிள்ளையினுடைய குடும்ப வழி வந்தவர்தான் இந்த வ உ சிதம்பரம் பிள்ளை. ஆகவே இயற்கையிலேயே அவருக்கு தேசபக்தியும் நெஞ்சுரமும் தைரியமும் மிக அதிகமாகவே இருந்தது. கூடவே தன்னுடைய மூதாதையனான தானாபதி பிள்ளைக்கும் அவனுடைய குடும்பத்தாருக்கும் ஆங்கிலேயர்கள் இழைத்த கொடுமைக்கு பழி வாங்க வேண்டும் என்ற அந்த பழி எண்ணமும் அவருக்குள்ளே இருந்தது. என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, சுதேசி இயக்கத்தை உருவாக்கி இந்த சுதேசி இயக்கத்தில் முதல் படியாக சுதேசி கப்பல் கம்பெனி ஒன்றை ஆரம்பிக்கின்றார். சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் என்கின்ற ஒரு கப்பல் கம்பெனியை ஆரம்பிக்கின்றார். இதில் பல பேர் பங்குதாரர்களாக சேர்த்து கொள்ளுகின்றார். இதற்கு கப்பல் விடுவதற்காக, கப்பலை குத்தகைக்கு விடுவதற்காக ஷாலைன் என்ற கம்பெனியுடன் ஒப்பந்தம் போடுகின்றார். அந்த ஷாலைன் என்கின்ற கம்பெனி இவருக்கு கப்பலை அனுப்பி கொண்டிருக்கின்றது. இதை பார்த்த ஆங்கிலேய அரசு ஷாலைன் கம்பெனியை உருட்டுகின்றது, மிரட்டுகின்றது, அடிபணிய வைக்கின்றது. முடிவில் ஷாலைன் கம்பெனியினர் கப்பலை குத்தகைக்கு தர மறுக்கின்றார்கள் வ உ சிதம்பரம் பிள்ளையினுடைய அந்த சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனிக்கு. இதனால் பயந்து விடவில்லை இதனால் அதிர்ந்து விடவில்லை, இதனால் ஓடி ஒளிந்து விடவில்லை வ உ சிதம்பரம் பிள்ளை. ஒரு முடிவெடுக்கின்றார். நாமே சொந்தமாக கப்பலை விடுவது என்று முடிவெடுக்கின்றார். இந்தியா முழுக்க பயணம் செய்து பணத்தை, பொருளாதாரத்தை திரட்டுகின்றார். தன்னுடைய சொத்துக்கள் முழுவதுமாக விற்று கெடுக்கின்றார். இரண்டு கப்பல்களை, காலியா, லாவோ என்ற இரண்டு கப்பல்களை ஒரே நேரத்தில் நம்முடைய இந்திய கடலிலே விடுகின்றார் வ உ சிதம்பரம் பிள்ளை. அந்த நாளை, அந்த இரண்டு கப்பல்கள் விட்ட அந்த நாளை பாரதி அழகாக எழுதுகின்றார். வெகுகாலம் குழந்தை பேரில்லாமல் இருந்த பெண்ணொருத்தி ஏக காலத்தில் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்தால் எவ்வளவு மகிழ்ச்சியுறுவாளோ அதுபோல இந்த இரண்டு கப்பல்களை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகின்றோம், நாங்களெல்லாம் ஆனந்த வெள்ளத்தில் இருக்கின்றோம், இதற்கு காரணமான வ உ சிதம்பரம் பிள்ளை நீ வாழ்க என்று எழுதுகின்றார் பாரதியார். கம்பெனி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதை வீழ்த்துவதற்காக ஆங்கிலேயர்கள் என்னென்னவோ முயற்சிகள் செய்கின்றார்கள். தங்களுடைய கப்பல் கம்பெனியில் இலவசமாகவே பயணம் செய்ய அனுமதிக்கின்றார்கள். அந்த அளவிற்கு தரம் தாழ்ந்தார்கள். ஆனாலும் தோற்கடிக்க முடியவில்லை. காரணம், இங்கே சுதேச எண்ணங்கள் உள்ளவர்கள் நிறைய பேர் வர ஆரம்பித்து விட்டார்கள். அத்தனை பேரும் இந்த கப்பலில் தான் பயணம் செய்தார்கள். தூத்துக்குடியில் இருந்து இலங்கைக்கு விட்டார்கள். கப்பல் கட்டுவதற்கே ஆரம்பித்து விட்டார்கள். அதை பொறுக்க மாட்டாத ஆங்கிலேய அரசு ஒன்று செய்தது. வ உ சிதம்பரம் பிள்ளையை அழைத்து ஒரு லட்ச ரூபாய் தருகின்றேன். அன்றைக்கு ஒரு லட்ச ரூபாய் என்று சொன்னால் இன்றைக்கு நூறு கோடி ரூபாய்க்கு சமம் என்பதை நான் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு தருகின்றேன், நீங்கள் இதை விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள், கம்பெனியை விட்டுவிடுங்கள் என்று சொல்லுகின்றது. ஈண்டாள் பசி காண்பாயினாயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் இணை என்ற வள்ளுவனின் குறளுக்கிணங்காக கோடி ரூபாய் நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் நான் இதை விட்டுவிடப் போவதில்லை, என்னுடைய கப்பல் இந்திய கடல்களில் ஓடத்தான் செய்யும் என்று முழங்கினார் வ உ சிதம்பரம் பிள்ளை. கூடவே அவருடைய நண்பர் சுப்பிரமணிய சிவா. ரெண்டு பேருமே மிக தீவிரமாக சுதந்திர போராட்டத்திலே ஈடுபடுகின்றார்கள். ஆங்காங்கே பொதுக்கூட்டங்களிலே வெள்ளையர்களுக்கு ஆட்சிக்கு எதிராக பேசுகின்றார்கள். புரட்சிகளை, எழுச்சிகளை மக்களிடையே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதன் விளைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அன்றைக்கு ஜாக்சன் துரை கட்டபொம்மனை நெல்லைக்கு அழைத்தது போல இன்றைக்கு விஞ்ச், கலெக்டர் விஞ்ச் வ உ சிதம்பரம் பிள்ளையை நெல்லைக்கு அழைக்கின்றார். அன்றைக்கு கட்டபொம்மன் செல்லும் பொழுது அவனுடைய தம்பி ஊமைத்துரை தடுத்தான். அதுபோலத்தான் இப்பொழுதும் வ உ சிதம்பரம் பிள்ளை நெல்லைக்கு கலெக்டர் விஞ்சை பார்க்க செல்லும் பொழுது அவருடைய நண்பர் சுப்பிரமணிய சிவா தடுத்து பார்க்கின்றார், வேண்டாம், போக வேண்டாம் என்று. ஆனாலும் போய் பார்த்து வருவோம் என்று இருவருமாகவே கிளம்புகின்றார்கள். முடிவு, கைது செய்யப்படுகின்றார்கள்.
இந்தியாவிலே தேச துரோக செயல், தேச விடுதலைக்காக பேசியது, ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தது என பல குற்றச்சாட்டுகளை வைத்து வ உ சிதம்பரம் பிள்ளைக்கு இரண்டு ஆயுள் தண்டனை, அதாவது நண்பர்களே நாற்பது ஆண்டு கால சிறை. இந்திய சுதந்திர வரலாற்றிலே முதல் முதலாக நாற்பது ஆண்டு சிறை பெற்ற ஒரே தலைவர், ஒரே சுதந்திர போராட்ட வீர வீரர் வ உ சிதம்பரம் பிள்ளை. சுப்பிரமணிய சிவாக்கு பத்து ஆண்டு சிறை. தேசபக்தர்களுக்கு கிடைத்த தண்டனை இது. அங்கே வ உ சி கல்லுடைக்கின்றார், செக்கிழக்கின்றார், சாட்டை அடிபடுகின்றார், வெள்ளையனுடைய பூட்ஸ் காலிலால் மிதிக்கப்படுகின்றார், எட்டி உதைக்கப்படுகின்றார், சொல்லொன்னா கொடுமைகளையெல்லாம் அனுபவிக்கின்றார். என்னை இந்த சிறையில் இருந்து மாற்றி விடுங்கள், அந்தமான் தீவுக்கு என்னை கொண்டு போய் விட்டு விடுங்கள் என்று அவர் கடிதம் எழுதுகின்ற அளவிற்கு இங்கே அவருக்கு கொடுமைகள் இழைக்கப்பட்டது சிறைச்சாலையிலே. இதை பாரதி ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்டிருக்கின்றான். பாரதிக்கும் சிறை தண்டனை, கைது செய்ய உத்தரவு வந்தது. ஆனால் பாரதி தலைமறைவாகி புதுச்சேரி சென்று விடுகின்றார். புதுச்சேரியில் இல்லை, இந்தியாவின் எந்த பகுதியில் அவர் இருந்தாலும் தன்னுடைய கவித்தையின் மூலமாக மக்களிடையே சுதந்திரத்தையை மூட்டிக்கொண்டுதான் இருந்தார் பாரதியார். அந்த மகத்தான பணியை அவர் செய்து கொண்டிருந்தார். இவர்கள் இங்கு படுகின்ற கொடுமைகளை எல்லாம் கடிதங்கள் மூலமாக அறிந்து அவர் பத்திரிகையிலே எழுதுகின்றார். இதையெல்லாம் படிக்கின்றான் வாஞ்சிநாதன் என்று ஒரு இளைஞன். வாஞ்சிநாதன் முடிவு செய்கின்றான், கலெக்டர் ஆஷ் என்பவனை சுட்டுக் கொல்வது. ஏன் இந்த கலெக்டர் ஆஷ் என்பவனை சுட்டுக் கொல்ல வேண்டும்? இவன் வெறும் கலெக்டர் மட்டுமல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே வ உ சிதம்பரம் பிள்ளையும் சுப்பிரமணிய சிவாவும் கைது செய்யப்பட்ட போது மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது, கிளர்ச்சி ஏற்பட்டது, புரட்சி கலவரம் எல்லாம் ஏற்பட்டது. இந்த கலவரத்தை அடுக்கு அடக்குவதற்காக அனுப்பப்பட்டவன் தான் இந்த ஆஷ். நான்கு பேரை தன்னுடைய துப்பாக்கிகளால் சுட்டுக் கொல்லுகின்றார். அது மட்டுமல்ல நண்பர்களே, சிறைச்சாலையிலே வ உ சிதம்பரம் பிள்ளைக்கும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் சொல்லொண்ணா கொடுமைகளை கொடுத்ததில், சித்திரவதை செய்ததில் முதல் நபர் ஆஷ்துரை என்பதை அறிகின்றான் வாஞ்சிநாதன். ஆகவே ஆஷை கொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று நெல்லையிலிருந்து கொடைக்கானலுக்கு குடும்பத்தோடு பயணம் செய்த ஆஷ்துரையை புகைவண்டியில் ஏறி தன்னுடைய துப்பாக்கிகளை சுட்டுக் கொல்லுகின்றான். தானும் தற்கொலை செய்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுகின்றான். இப்படி வாஞ்சிநாதன் இங்கே ஒரு குதிராம்போசும் உருவாகி இருக்கின்றான். எவ்வளவு பெரிய இன்னல்களை எல்லாம் அனுபவித்திருக்கின்றார்கள். ஆனால் கடைசியில் வ உ சிதம்பரம் பிள்ளையினுடைய அந்த கப்பல்களை ஆங்கிலேயருக்கே விட்டு விட்டார்கள் அவருடைய பங்குதாரர்கள். எவ்வளவு பெரிய கொடுமை! வ உ சிதம்பரம் பிள்ளை கண்ணீர் வடித்தாராம் சிறைச்சாலையிலே. நான் சிறைச்சாலையை பற்றி நான் பயப்படவில்லை, இங்கு இருக்கின்ற கொடுமைகளை பற்றி நான் பயப்படவில்லை, அவன் உதைக்கின்றான் அதற்காக நான் பயப்படவில்லை, நான் செக்கிழக்கின்றேன் அதற்காக நான் தயங்கவில்லை. ஆனால் படுபாவிகள் அந்த கப்பலை அவர்கள் சுக்கல் சுக்கலாக உடைத்து போட்டிருக்கலாமே கடலில், ஆனால் அந்த ஆங்கிலேயனுக்கே கொண்டு விட்டு விட்டார்களே, இதுதான் எனக்கு கலக்கமாக இருக்கிறது என்று கண்ணீர் விட்டு அழுதாராம், கடிதம் எழுதினாராம். அந்த அளவிற்கு துயரத்தை மனத்தாலும் பெற்றார் பின்பு வ உ சிதம்பரம் பிள்ளை. இப்படியெல்லாம் இழந்து, உயிரை இழந்து, மானத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, தாய்மார்களை இழந்து, கணவன்மார்களை இழந்து, வாஞ்சிநாதன் இறக்கும் பொழுது அவனுடைய மனைவி மிக பொன்னம்மாள் மிகச்சிறிய வயது, பால்ய விவாகம்தான். ஆனாலும் கடைசி வரை வாஞ்சிநாதனையே நினைத்து, இந்த தேசியத்தையே நினைத்து, இந்த கண்களிலே தேசியத்தையும் இந்த தேச விடுதலையுமே கனவு கண்டு வாழ்ந்தாள் அந்த பொன்னம்மாள் என்று சொல்லுகின்றது வரலாற்று குறிப்புகள். நிச்சயமாக பெற்ற சுதந்திரத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டும். இவர்கள் கண்டதெல்லாம் ஒரே கனவுதான். எந்த காலகட்டத்திலும் பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீ ரதன் புதல்வர் நினைவகற்றாதீர், சேதமில்லாத ஹிந்துஸ்தானம், இதை தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா என்று சொல்லுவான் பாரதி. அவருடைய வார்த்தைகளில் நின்று நாம் இதை போற்றி பாதுகாப்போம், தெய்வமாகவே வழிபடுவோம். வாழ்க வளமுடன். ஜெய்ஹிந்த். சுதந்திர தின பதிவுகளை தொடர்ந்து கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் மகிழ்ந்தும் வருகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து செல்வா ஸ்டுடியோனுடைய காணொளிகளை பாருங்கள், பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.